அனைவருக்கும் வணக்கம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சியை எப்படியாவது வந்து ஒன்று சேர்த்துடணும், அம்மாவினுடைய லட்சியங்களை நிறைவேற்றணும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த கட்சியை வந்து ஒரு தொண்டர்கள் இயக்கமாக மாற்றினார். சர்வாதிகாரிகளுடைய கையில வந்து இது சென்று விடக்கூடாது, இது தொண்டர்கள் இயக்கமாக மாற்றணும் அப்படிங்கிறதுனால தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ரொம்ப சிரத்தை எடுத்து வேலை செய்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு இறங்கி போக முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி போகிறாங்க. அது எல்லாத்துக்குமே நமக்கு நல்லாவே தெரியும். ஆரம்பத்திலிருந்தே ஐயா சொல்றது என்ன அப்படின்னா, அதிமுக வந்து ஒருங்கிணைக்கணும், ஒற்றுமைப்படுத்தணும். இந்த ஒற்றுமையா இருந்தால் மட்டும்தான் மிகப்பெரிய அளவுல வெற்றியை பெற முடியும். அம்மாவினுடைய லட்சியங்கள், கனவுகள், அவர்கள் செய்த தியாகத்துக்கெல்லாம் நம்ம வந்து ஒற்றுமையா இருந்தால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வர்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, இது வந்து இணைப்புங்கிற பேச்சுக்கு வந்து இடமே கிடையாது அப்படிங்கிறாரு. ஒரு பக்கம் பார்த்தா ஆர்பி உதயகுமார் ஓபிஎஸ் வந்து நாங்கள் கட்சிக்குள்ள இணைக்கிறது விஷப்பரீட்சை பண்ற மாதிரி அப்படின்னு சொல்றாரு. ராஜன் செல்லப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த கட்சிகளை இணைப்புங்கிறத பேச்சுக்கு இடமே இல்லை அப்படிங்கிறாரு. ஜெயக்குமாரும் அதையே வந்து வலியுறுத்துறாரு. கே பி முனுசாமியும் இதே மாதிரிதான் வலியுறுத்துறாரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு அல்ல கையில இருக்கிற எல்லாருமே வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு மட்டும் அதை ஒரு ஆணித்தரமான ஒரு முடிவுல வந்து இருக்கிறாங்க. இப்படி இருந்தா கட்சி என்னங்க ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு கீழே இறங்கி வர முடியுமோ அந்த அளவுக்கு கீழே இறங்கி வர்றாங்க. ஏதோ போலியா ஒரு பொதுக்குழுவை கூட்டி கட்சிகள் இருந்து நீக்குனீங்க, சரி, கட்சியில கொடி இல்லை, சின்னம் இல்லை, எதுவுமே கிடையாது. ஒரு தனி ஒரு ஆளா நின்று இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு மக்கள் செல்வாக்கோடும் தொண்டர்களுடைய செல்வாக்கோடும் இருக்கிறார். நாம வந்து பிரிஞ்சு இருக்கிறது வந்து அதிமுகவுக்கு நல்லதில்லை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆஹ் உருவாக்கிய அந்த கட்சிக்கு நல்லதில்லை, அம்மா கட்டி காத்த இந்த இயக்கத்திற்கு நல்லதில்லை அப்படிங்கிறதான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம எல்லாரும் வந்து ஒன்று சேர்ந்துருவோங்க, ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் இந்த அர இங்க வந்து அதிமுக வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இறங்கி வர்றாரு ஐயா. விட்டு கொடுப்பவன் எப்போதுமே வந்து கெட்டு போறதில்லை. ஐயா இறங்கி வர்றதுனால அவர் வந்து கெட்டு போறது கிடையாது, இன்னும் அவருடைய செல்வாக்கு வந்து அதிகமாயிட்டு தான் இருக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமியை பாருங்களேன், அவருக்கு தூண்டுகோலாக இருக்கிற ஆட்களை வச்சுக்கிட்டு அதெல்லாம் பேச்சுக்கு இடம் இல்லை, ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து செய்தியாளர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்க கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, செங்கோட்டையன்ட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆஹ் நீங்க வந்து இப்போ கட்சியை ஒன்றிணைக்கிற வேலையை பாருங்க, எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் சரியில்லை, அவருடைய ஆஹ் தாந்தோன்றித்தனமா வந்து இந்த அதிமுக வந்து வழிநடத்திட்டு போறாரு, இப்ப நாற்பது தொகுதிகளும் தோத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன்ட்ட கடந்து புலம்புறாங்க. இந்த புலம்பலுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுக மட்டும் ஒன்றிணைந்து இந்த பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சோம்னா கண்டிப்பா நாற்பதுக்கு நாற்பது தொகுதி வந்து நம்ம வென்றிருப்போம். திமுக வந்து மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சியெல்லாம் கிடையாது, இல்லை மக்கள் செல்வாக்கான கட்சியும் கிடையாது. மக்களுக்கு வந்து ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்த கட்சின்னு சொல்ல முடியாது. கொடுத்த வாக்குறுதியெல்லாம் காற்றுல பறக்க விட்டாங்க. மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்கிறாங்க. இந்த அதிருப்தியில இருக்கிற மக்களை வந்து ஒன்று சேர்க்க வந்து இன்னைக்கு அதிமுக தவறிருச்சு அப்படிங்கிறது தான் தொண்டர்களுடைய எண்ணமா இருக்கு. தொண்டர்களுக்கு ஒரே ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, அதிமுக வந்து வெற்றி அடையணும். அதிமுக வெற்றி அடைஞ்சாதான் தொண்டர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகவும் இருக்கும். அவங்களும் வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு துணிவோடு அவங்க வந்து வேலை செய்வாங்க. ஏன்னா களத்துல போய் நின்று வேலை செய்யறவன் தொண்டன் தான், வேற யாருமே கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வாக்காளர்களை கூட்டிட்டு வந்து அந்த பூத்துல நிப்பாட்டி அவங்கள ஓட்டு போட வச்சு அவங்கள கொண்டு போய் விடுற வரைக்கும் வந்து ஒரு தொண்டன் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட தொண்டன் வந்து இன்னைக்கு வந்து சோர்வடைஞ்சிருக்கிறான். இதையெல்லாம் கருத்துல வச்சுதான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒன்றிணைவோம் அப்படின்னு சொல்லி அறைகோல் விடுத்துக்கிட்டே இருக்காங்க. நாற்பதுக்கு நாற்பது பாராளுமன்ற தேர்தலில் தோத்தவொன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நாங்க வந்து ஒரு சதவீதம் வாக்கு வந்து அதிகம் வாங்கிட்டோம்னு சொல்றாரு. ஒரு சதவீதம் வாக்கு எப்படி அதிகமா வாங்கினாருன்னே தெரியல. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருக்கான்னு சொல்றாங்க அதிமுகவுல. அவன் பூரா எங்க இருக்கிறான்? அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை நல்லா இருந்தது அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு இன்னைக்கு தொண்டன் ஓட்டு போட்டாலே இன்னைக்கு நாற்பது தொகுதி வெற்றி பெற்றிருக்கோம். அப்ப ஒரு போலியான தகவலை, ஒரு உண்மைக்கு மாறான ஒரு தகவலை வந்து எடப்பாடி பழனிசாமி மக்கள் மத்தியில விதைச்சிருக்கிறாரு. நான் பொதுச் செயலாளர் வந்ததுலேருந்து இத்தனை உறுப்பினர்கள் வந்துட்டாங்க அப்படின்னு இது தவறான கருத்தை மக்கள் மனசுல பதிவும் வைக்கிறார். கையில கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம் இல்லை, எதுவுமே கிடையாது. ஒரு நிராயுத பணியம் இருக்காரு. ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட்டாரு. போட்டியிட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகளை வந்து ஒரு தனி ஒரு மனுஷனா சுயேட்சையா அவர் வாங்குறாரு அப்படின்னா சாதாரண விஷயமே கிடையாது. ஐயா வந்து தனிச்சு கலங்காங்கிறாரு. ஒரு தொண்டனை நிப்பாட்டி நம்ம வந்து பலிகடா ஆக்கக்கூடாது, அந்த விஷப்பரீட்சையில தாமே இறங்கி அந்த கலங்கணும்னு சொல்லி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இங்க களத்துல நின்றாங்க. பெருவாரியான வாக்குகள் வாங்கினாங்க. எல்லாருடைய மனங்களையும் கவர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையா இருந்தாங்க ஐயா ஓபிஎஸ். அந்த ஓபிஎஸ் ஒழிச்சு கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஐந்து ஓபிஎஸ் தேடி கொண்டாந்து ராமநாதபுரத்துல வேட்புமனு தாக்கல் பண்ணீங்க. அவங்களுக்கு வந்து பத்து பேரை வந்து வழிமொழிஞ்சிங்க, முன்மொழிஞ்சிங்க, ஒரு பல கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணீங்க ஒரு ஓபிஎஸ் காலி பண்றதுக்கு. உங்களால முடிஞ்சதா? இரட்டை இலட்சணத்துக்கு போட்டியிட்ட ஜெயபெருமாள் டெபாசிட் போகுது. அப்ப ஆளுமை யாரு? ஓபிஎஸ்ஆ எடப்பாடி பழனிசாமியா? மிகப்பெரிய ஆளுமைன்னு சொல்ல போனோம்னா ஐயா ஓபிஎஸ் தான். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய துரோக செயலால் இந்த கட்சியை அபகரிச்சு வச்சிருக்கிறாரு. இது தொண்டர்களுக்கும் நல்லா தெரியுது, எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிற நிர்வாகிகளுக்கும் நல்லா தெரியும். அதான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு காலையில ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கி நம்ம வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றியை பெறணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்படி நம்ம வந்து வீரநடை போட்டு கம்பீரமா நம்ம வெற்றியை பெற்றோமோ அதே வெற்றியை இந்த இந்த முறையை நம்ம வந்து வெற்றி பெற வேண்டும், அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அறிக்கை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அந்த அறிக்கையில முக்கியமா குறிப்பிட்டது என்ன அப்படின்னா, கட்சி ஒன்றிணைந்து விட்டா தன்னுடைய பிடி தளர்ந்து விடுமோங்கிற ஒரு சுயநல சிந்தனையோடு யாரும் இருக்க வேண்டாம், தயவு செய்து வாங்க, ஒன்றிணைவோம், ஒன்றிணைந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றியை பெறுவோம் அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி செகுடங்காதுல சங்கு ஊதுற மாதிரி எதையுமே வந்து கேட்கறது மாதிரி இல்லை.
கட்சியை கைப்பற்றுவதை விட்டு விட்டு நீங்க வந்து காப்பாற்றுவதற்கான முன்னெடுப்புகளை நீங்க எடுங்க. மக்கள் வந்து அதிமுக வந்து மிகப்பெரிய அளவுல எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தான் மட்டுமே பொதுச் செயலாளராக வரணும், தனக்கு கீழே தான் இந்த கட்சி இருக்கணும், இந்த கட்சி அழிஞ்சாலும் பரவாயில்ல தான் பொதுச் செயலாளர் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்தோடும் ஒரு சர்வாதிகாரத்தோடும் ஆஹ் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். ஐயா ஓபிஎஸ் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த கட்சி, அம்மா அவர்கள் கட்டி காத்த கட்சி, அம்மா அவர்கள் நூறு ஆண்டுகள் ஆனாலும் தமிழகத்தில் இந்த அதிமுகங்கிற மிகப்பெரிய பேரியக்கம் வந்து ஆட்சி செய்யும் சொல்லி சொல்லிட்டு போயிருக்காங்க. அவருடைய கனவுகளையும் லட்சியங்களையும் நிறைவேற்றணுங்கிறதுக்காகத்தான் அவங்க ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ரொம்ப கீழே இறங்கி வர்றாங்க, வாங்க ஒன்றிணைவோம் அப்படின்ட்டு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை முற்றிலுமாவே வந்து நிராகரிக்கிறார். தொண்டர்களுக்குன்னு ஒரு தலைவனா இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் தான். குண்டர்களுக்கும் கையில இருக்கிற காசுக்கும் பணத்துக்கும் அவர் வந்து இன்னைக்கு பொதுச் செயலாளர் இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. தொண்டர்கள் நல்லா உணர்ந்து செயல்படுங்க. தொண்டர்களை எப்போதுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கைவிட மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி நேரம் கிடைக்கும் போது பயன்படுத்திக்கிட்டு தூக்கி விட்டெறிஞ்சிருவாரு. அதுதான் இங்க நடக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய எண்ணம் நிறைவேறும், கண்டிப்பா தொண்டர்களுடைய எண்ணமும் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.